ஏ பப்பல பல அவன் நடைய பாரு, அவன் நடந்து வந்தா அம்மா கிடைக்கிறாரு. ஏ பப்பல பல அவன் நடைய பாரு, அவன் நடந்து வந்தா ஏ பப்பல பல அம்மா பல பல பல, ஏ பப்பல பல அம்மா பல பல.
உனக்கு இப்பதான் ஞாபகம் வருதா?
நான் நைட்டு
ஆத்தா ஆத்தா, நான் 3 மாசம் முழுகாம இருக்கிறேன்.
என்ன எம்மாமா பெரியாயோ, நீ இந்த ஊர்ல தான் இருக்கிறியோ? நீ லீவ் போட்டு ஏறி வேலைக்கு எங்காவது போயிட்டே அம்மா. வந்தது வராதவன் மாசமா இருக்கிறான்டா. யாரு ஓஸ் கனெக்ஷன்?
ஆத்தா அதுதான் ஆத்தா தெரியவே இல்லை,
ஒரு ஓசா ரெண்டு ஓசா
தெரியலையே
யாரு கொடுத்துன்றதா தெரியல.
ஆத்தா. ஏன் தெரியலன்னு கேள.
யா
நான் வேலைக்கு போயிட்டு வந்து 10 ஆட்டத்துக்கு போயிட்டு வந்து
எந்த வேலைக்கு? கேஸ் வேலைக்கா இல்ல ஓஸ் வேலைக்கா?
பண்ற வேலைக்கு போனடா.
கரெக்டா சொல்ற. வேலைக்கு போயிட்டு வந்து
ஆத்தா ஒரு மாசமா தொடர்ந்து வேலை வேலை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வந்து தூங்கிடுவேனா?
அடிச்சுட்டு அடிச்சுட்டு நீ வருவியா? முன்னாடி உலக அதிசயமா இருக்குது.
ஆத்தா
மித்திரன் இவ அடிப்பன்றாலே நீ என்னடா பண்ணுவ?
ஆட்டத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்து தூங்கிடுவேனா?
ஆட்டத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்து தூங்கிடுவ.
அதனால என் பிள்ளைக்கு அப்பா யாருன்னு தெரியல ஆத்தா.
ஆட்டத்துக்கு போயிட்டு வந்து தூங்குறதுக்கும் புள்ள கொடுக்கறதுக்கும் என்ன சம்மந்தம்?
ஆத்தா தப்பா நினைச்சுக்காத, புள்ள அசந்து படுத்து தூங்கிடுச்சு.
ஆத்தா 3 மாசம் தூங்கிட்டேன்.
நம்ம பறிக்கல்ல இருந்து அட்வான்ஸ் கொடுக்க வந்தாங்க போன மாசம் 25ஆம் தேதி. அப்ப வந்தவங்க பத்தியா, இந்த ஊர்ல இருந்து 10 பேர் வந்தாங்க நம்ம தனசேகர் கூட.
ஆமா
3 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
இவன் கூடயா? ஐயோ அவன் கண்ணை பாரு அம்மா, இந்த பாரு, இந்த சூரவாசம் காட்டுற மாதிரி தான் இருப்பான்.
ஆத்தா ஆத்தா
இவன் பார்வையை பார்த்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி செட்டுட்டாங்கல்ல ஊரு. அந்த ஊர்ல இவன் போய் சேவனாட்டு தான் உக்காந்துக்கிறான். அந்த வீட்டுக்காரர் வந்து பெரிய கவுன்சிலர் பல இருக்கு. இவன் பார்வையை பார்த்து குண்டம் திருட்டு வந்து இவனையும் எண்ணி அடிச்சு அடி 3 தொடப்பு கட்டை பிஞ்சு 2 தெருவில் ஓடுறான். இவன் பெக் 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 பெக்னு ஓடுறான். என்னால ஓட முடியுமா? பாவாடை சிக்கி 2வது தெருவில் மாட்டிக்கிட்டேன். அது மட்டுமா பண்ணா தொழுந்தாங்களுக்கு இட்டு போயிருந்த வேலைக்கு புள்ளிய பசி கொடுமை பலருக்கு.
அப்புறம் என்னாச்சு? சரி, ஐயோ
பசியோட கொடுமை ஊர் உள்ளார அலையறான். பசி பசி புள்ள பசி எடுத்துன்னு சொல்லிட்டு நாட்டார்ட்ட சொல்லி மெத்த மேல சோறு போட வச்சாங்க.
பாவத்தை. அப்புறம் சரிங்க,
எம்மா சோறு அண்ணன் வீட்டுல தடத்துக்குள்ளார மப்டியால தட்டுற மாதிரி தட்டுறான் சோத்தை. சோத்தை தள்ளிக்கிட்டு
தள்ளிட்டு
எத்தனை நாள் பசியோ?
கோழிக்கறி குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது, சாம்பார் இருக்குது.
எல்லாமே இருக்குது.
எதையுமே அவன் பார்க்கல.
வேற என்ன பண்ணா?
கோழிக்கறியை மல்லியா தேடுறான். கோழிக்கறி ஊத்த ஊத்த ஒரு வாய் தின்னு பார்த்தான் பல இருக்கு.
ஊத்த ஊத்த. சரி.
உப்பு இல்லை பல இருக்கு.
ஐயையோ.
உப்பு போய் நாட்டார் கீழே எடுத்துட்டு வரதுக்குள்ளார பக்கத்துல இந்த கோலம் மாவு போட்டு பெசஞ்சு தின்னு சூத்தால ஒழுகுது அவனுக்கு.
ஆத்தா அதெல்லாம் இருந்துட்டு போகுது.
ஆ? ஆ.
இவர் அட்வான்ஸ் கொடுக்க 10 பேரை அழைச்சிட்டு வந்தாரா?
ஆ.
இவர் உள்ள விட்டுட்டு போயிட்டாரு. அந்த 10 வீட்டுக்குள்ள.
எது உள்ள? இது உள்ளாரையா என்ன என்ன
ஏங்க அட்வான்ஸ் கொடுக்க வந்த வீட்டு உள்ள
ஐயா
வீட்டு உள்ளார கூப்பிட்டாங்க.
விட்டுட்டு போயிட்டாரு.
அவங்க வந்தவங்க யாரோ புள்ள கொடுத்துட்டு போயிட்டாங்க, யாருன்னு தெரியலங்க. நீங்க தாங்க கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
தெரியலங்க ஐயா.
உள்ளாரு தாயோ.
டே டே டே
I am சாரிடா, ராங் நம்பர்.
அட அவசாரி மகனே,
உனக்கு புள்ள கொடுத்தவங்களும் கண்டுபிடிக்கணும்.
என் பிள்ளைக்கு அப்பா வேணும், எனக்கு புருஷன் வேணும்.
ஆமா, என்னை சாமி நினைச்சீங்களா இல்ல டாப்பர் நினைச்சீங்களா?
ஏய் நீ சாமி தானே, ஒரிஜினல் சாமி தானே, பத்தினி சாமி தானே?
சாமி. ஆ,
யாரு குறையுமே தீர்க்கல. மரியாதை என் பிள்ளைக்கு அப்பாவை யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போயிரு.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. மாடு கிராஸ் மாடு போல இருக்கு. என்னுடைய நாண தேசத்துல கண்டுபிடிக்கிறேன்.
போருங்க. நானு திஸ்தி
நான் என்ன பரிகாரம் பண்ணணும்?
நீ ஒன்றும் பரிகாரம் பண்ண வேணாம். சோத்தை சொரிஞ்சுக்கிட்டு நின்னா போதும். ஏய், ஓம் கிரீம் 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 ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீமா? டேய் நீ என்ன பண்ற?
என்னடா சூனியம் வைக்க போற மாதிரி பண்றீங்க?
பைபிள் அப்படி தாண்டா வர்றான்.
இரு இரு பாவாடை கீழே.
பைபிள்ல
ஓ, மந்திரம் ஓதணுமா? சேச்சி கீச்சி தான் எடுத்துருவாங்க. இப்படி கொக்கி மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆத்தா நீ கண்டுபிடிக்கிறியா இல்ல நானே போய் தேடிட்டு வரட்டா?
ஆ? நோ, நீ போனா ஒன்று ரெண்டு பின்ன சின்ன ஐடி தான் வருவேன். நான் சொல்ற மாதிரி கேளு. Om rice chicken rice Roman rice Om Kali cream காளி தக்காளி கருப்பா. ஆ?
எங்க?
ம். ஆ. ஆ.
அதான் யாருன்னு தெரியலையே.
3 3.
ஆ.
அதேதான் அதேதான் அதேதான்.
ஆ.
ஏ பண்ணாங்கதான், யாருன்னு தெரியல, அதை கண்டுபிடி.
ரெண்டு டைம் பண்ணிக்கிறான். நான் கருப்பன் சொல்றான்.
எனக்கு ரெட்ட புள்ள.
டைமா
ஓசை விடுற வரைக்கும் சும்மா இருந்துட்டு ரெட்டை புள்ளன்ற என்னை நான் எம்மா பெரிய வேலை
நான் தான் அசந்து தூங்கிட்டேன்னா எனக்கு தெரியாது.
ஒரு மொழி வைக்கிறத மறக்கலாம், ஒரு கல்யாணத்துக்கு காது குத்தத்தை மறக்கலாம், குத்தத்தை அடி மறப்பான்.
ஆத்தா மரியாதை எனக்கு புருஷன் வேணும்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரு
யார் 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 யார்?
இந்த கூட்டத்துல தான் அழியாத அழியாது. என்னது உருவன மாதிரி உனது உருவனா என்ன நாவும்?
ஸ்ட்ராங்கா கட்டிட்டு வந்திருக்கேன்.
ஓகே, இந்த கூட்டத்துல
இந்த கூட்டத்தில் தான் இருக்கிறாரா?
எனது வலது கை பக்கம்
வலது கை பக்கம்.
உங்க வலது கை பக்கம்
white colour blue colour
டிசிசியா கேக்குறாரு இவரா?
T shirt. கூட்டத்துல மாதிரி ஏய் புள்ள கொடுத்துட்டு அம்மா வேகமா வர்றான் பாருடா.
போடுறாரு பேரு
அந்த ஆளு 8ஆம் நம்பரு.
என்ன அவர் தானே? யாரு? அண்ணா அண்ணா அவர் பேர் என்ன?